தூக்கி எறிஞ்சி ரொம்ப வாழ்க்கையை மாற்றிக்கலாம். ஒரு விஷயத்தை தூக்கி எறிஞ்சிடலாம். ஆனால் தூக்கி எறிய மனசு இல்லாதவர்கள் யாருன்னா துளாராசிக்காரர்கள். தூக்கி எறினா சும்மா தூக்கி எறிஞ்சு போயிட்டே இருக்கலாம், போடா என்னடா அப்படின்னு. ஆனால் தூக்கி எறிய மனசே கிடையாது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அம்பாளுடைய கடைக்கண் பார்வை துளாராசிக்கு இருக்கிற வரைக்கும் தூக்கி எறிகிற குணம் இருக்காது. தூக்கி எறிந்த ஒரு பொருளை கூட திருப்பி எடுத்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள், உதாசீனப்படுத்துபவர்களை கூட எப்படியாவது தன்னுடைய கூட்டணியில் சேர்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு அரசியல் அப்படின்னு ஒன்று நடக்குது அப்படின்னா குடும்பத்தில் கூட அரசியல் நடக்கும். யாரை எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், யாருக்கிட்ட எதை பேசணும், எதை பேசக்கூடாது, பல ரகசியங்களை தெரிந்தவர்கள் துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரவங்க மட்டும் ஒரு வீட்டில் இல்லைன்னா குடும்ப ஒத்துமை இருக்காது. துளாராசிக்காரவங்க மட்டும் ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து பெரிய சந்தோஷம் இருக்காது. துளாராசிக்காரவங்க ஒரு வீட்டில் இல்லைன்னா அவங்க வீட்டில் பல திட்டங்கள் நடக்காது. எல்லாரும் திட்டத்தை போடுவாங்க, ஆனால் திட்டத்தை போடுறதை விட செயல்படுத்துவதில் வல்லபவர்கள் துளாராசிக்காரவங்க தான். ஒரு வல்லமை குணம் கொண்டவர்கள். இந்த துளாராசிக்கு அப்படி ஒரு ஒரு செட் திட்டத்தை போட்டுட்டா அதை செயல்படுத்திட்டு தான் விடுவாங்க. ஆனால் அதுக்கான அறியும் இருக்காது, குறியும் இருக்காது, கண்டுபிடிக்கவே முடியாது துளாராசிக்காரவங்களை. மனசில் தான் அவ்வளோ கணக்கு வச்சுருப்பாங்க. எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ பேங்க்கில் பணம் இருக்குது, இந்த நேரம் அப்டேட்டில் எவ்வளோ வச்சுருக்குறோம், யாரை பார்த்தா எது நடக்கும், எல்லாமே துளாராசிக்கு தெரியும். ஆனால் வெளியில் அப்படியா பேங்க்கா, ஸ்டேட் பேங்க்கு எங்கே இருக்குது அப்படி கேட்குறவங்க எதுவுமே தெரியாத மாதிரியே இருப்பாங்க. அது எப்படி தான் இருக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் என்னென்னா, அவங்க எதை தேடுறாங்களோ அது கிடைக்கும், எதை விரும்புகிறாங்களோ அது அமையும். ஆனால் அதில் அவங்களுக்காக அமையிறதை விட அவங்க கௌரவத்திற்காக ஆண்டவன் கொடுப்பான். இந்த கௌரவத்தில் வாழ்க்கையை வாழக்கூடிய துளாராசிக்கு சோதனைகள் தனியறதுக்கும் அவங்க வாழ்க்கையில் தனிமை மாறுவதற்கும் இனிமை சேருவதற்கும் ஒரு ஐடியாக்களை சொல்ல போகிறோம். முதல்ல பாருங்க, துளாராசிக்கு ரெண்டாவது வீடு யார் தெரியுமா? செவ்வாயோடைய வீடு. குடும்பஸ்தானத்தில் செவ்வாயோடைய வீடு இது. அதனால் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். துளாராசிக்காரவங்க ப்ரெஷர் இல்லாமல் இருக்க முடியாது. குக்கர்னால் ப்ரெஷர் இருக்கும். அஞ்சு விசில் விட்டால் தானே ஒரு விஷயம் வந்து கரெக்டாகும். விசில் விடாமல் ஒரு குக்கர் வந்து செயல்பட முடியுமா?
ப்ரெஷர் இருந்தால் தானேங்க குக்கரு. சீக்கிரமாக குயிக்காக குக் குக் பண்ணுறதுக்கு பேர் குக்கர். அப்போ துளாராசி அது மாதிரி தான், குயிக்காக ஒரு விஷயத்தை முடிக்கலாம் துளாராசிக்காரவங்க நினச்சா. ஆனால் ப்ரெஷர் இருக்கும். கடவுள்கிட்ட போய் துளாராசி ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது, எனக்கு ப்ரெஷரே இல்லாமல் இருக்கணும்னு துளாராசிக்காரவங்க கேட்கவே கூடாது. நீங்கள் மருத்துவத்திலேயே பிளட் ப்ரெஷர் அதிகமாக யாருக்கு இருக்குன்னா துளாராசிக்கு தான் இருக்கும். அதே ப்ரெஷர் அடக்கிறவங்க யாருன்னா துளாராசிக்காரவங்க தான். ஆசை மோகம் அதிகமாக உள்ளவங்க யாருன்னா துளாராசிக்காரவங்க தான். என்ன ஆசைப்பட்டாலும் அதை அடையாமல் விட முடியாது. துளாராசிக்காரவங்களை ஆசைப்பட்டுட்டு அவங்கள விட்டுட்டு நீங்கள் வெளியில் போக முடியாது. ஒரு உதாரணம், இந்த பேனாவை இந்த துளாராசி ஆசைப்பட்டுட்டாங்க, இப்படி வச்சுப்போம். இந்த பேனாவை ஆசைப்பட்டாச்சு, இந்த பேனாவை நான் மறைச்சி வச்சுட்டேன். இந்த பேனாவுக்கே விருப்பம் இல்லை துளாராசிக்கிட்ட போகிறதுக்கு. ஆனால் ஆசைப்பட்டதோடைய விளைவு துளாராசி இதை அடைஞ்சே தீருவாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். அதான் துளாராசி. ஆசைப்பட்டாச்சு சுவாமி, ஒன்னி என் பக்கமே வந்துடக்கூடாது, என் மனசை நீ கெடுத்துட்டு நீ நல்லா நீ வந்து இருந்துட முடியுமா? இப்படி நினைக்கக்கூடியவர்கள். இது தப்பான்னு கேட்கலாம். தப்பே கிடையாது, இதுதான் சரி, இதுதான் சரி. ஏன்னா ராசிக்கு ரெண்டாவது இடத்துல சந்திரன் நீசம், செவ்வாய் ஆட்சி, கேது உச்சம். அங்கே ராகு கேது என்ன பண்ணிட்டாங்க, உச்சம் பெற்றுறாங்க. அப்போ என்னன்னா இந்த ரெண்டாவது வீடே நமக்கு எப்படிப்பட்ட பலமாக இருக்குது பாருங்க. இவங்க மூளையை இவங்க மைண்டை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவங்களுடைய இவங்களை ஏமாத்தணும்னு நினச்சோம்னா மாட்டினான் அவன். ஏமாத்தணும் மட்டும் ஜெகா வாங்க முடியாது துளாராசிக்கிட்டேருந்து, எப்படியோ உண்மையை கண்டுபிடிச்சிடுவாங்க. அஞ்சாவது வீடு சனியோடைய வீடு. அதனால தான் என்னென்னா ஏகப்பட்ட சிக்கல்களை துளாராசி குடும்ப வாழ்க்கையில் சந்திக்கும். குடும்பத்தில் அப்பா அம்மா புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் துளாராசிக்கு எதிர்ப்பாக இருக்கும். ஒரு மிலிட்ரி கிட்ட வாழ்கிற மாதிரி இருக்கும். துளாராசியை கண்டாலே எல்லாம் மிலிட்ரின்னுவான். ஐயோ அவர் வராருங்க. துளாராசியில் யாராவது உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு மிலிட்ரியை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுப்போம், அதை விட ரொம்ப வளைஞ்சு கொடுப்பாங்க துளாராசிக்காரவங்க. ஆனால் என்ன மாயமோ தெரியவில்லை, என்ன மந்திரமோ தெரியவில்லை, அவர்களை பார்த்தா நம்ம மிலிட்ரியை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒத்துக்காதவனு ஒத்துப்பான். ஏன்னா அஞ்சாவது வீடு சனியோடைய வீடு. இவங்க பேசுகிற ரூல்ஸ் இவங்களுக்கே ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. ரூல்ஸு புத்தகத்திலே இருக்காது, ரூல்ஸு புத்தகத்திலே இருக்காது. அதான் துளாராசி. அதில் ஜெயிச்சு விடுவாங்க. அதான் அவங்களுடைய பலம். அதனால தான் நிறைய பேர் துளாராசிக்காரவங்க இல்லற சுகம் இல்லாமல் இருப்பாங்க. துளாராசிக்கு இல்லற சுகம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா அஞ்சாவது வீட்டில் சனி இருக்கிறதுனால பேசியே கெடுத்துப்பாங்க. நல்ல க நிறைய காதல் ஃபெயிலியர் ஆகிறதுலாம் துளாராசியில் தான் ஃபெயிலியர் ஆகும். நிறைய பேர் ஏமாந்து போகிறதெல்லாம் துளாராசியில் தான் ஏமாந்து போவாங்க. த துளாராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளாராசிக்காரவங்க தான் வந்து இல்லறத்தில் சந்தோஷமே இல்லாமல் இருப்பாங்க. அது என்னன்னே தெரியாமல் இருப்பாங்க.
இப்படிலாம் நிறைய துளாராசியில் மைனஸ் இருக்குது. ஆனால் அது மைனஸை அவங்க ஒரு காலமும் நினைக்க மாட்டாங்க, ஒரு காலமும் நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வேலை, அவங்களுடைய இலக்கு, அவங்கள நம்பினவங்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய கடமை, எதிரியாக இருந்தாலும் போய் தொலைகிறான்னு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் அந்த அஞ்சாம் இடம் கொடுத்துரும். அதே ஏழாவது வீடு இந்த துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா மேஷம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது வீடு மேஷம், செவ்வாயுடைய வீடு. அப்போ யாரை நீங்கள் எதிரியாக நினைக்கிறீங்களோ, யார் உங்களுக்கு பேர் எதிர் செக்ஷன், அது கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய பார்ட்னர், எந்த பார்ட்னராக நீங்கள் எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த பார்ட் அந்த பார்ட்னர்னாலே பாடம் கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் டிசிஷன் எடுங்க, அவங்கள டிசிஷன் எடுக்க வைக்காதீங்க, சொதப்பிடுவாங்க. துளாராசிக்காரவங்களோட ஆசை நிராசையாக போயிடும். அதனால் என்றைக்குமே பார்ட்னர்ஷிப், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், துளாராசி முடிவெடுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதை விட்டுட்டு பார்ட்னரை முடிவெடுக்க வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அதோகதி ஆகிடும். வேண்டாம், இவ்வளோ தெளிவாக நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீடு புதனுடைய வீடு. உங்கள் புத்திசாலித்தனம் மாதிரி யாராலையும் முடியவே முடியாது. டைமிங்கில் பேசுகிறது, டைமிங்கில் உதவி பண்ணுறது, டைமிங்கில் பணத்தை சேர்க்கறது, டைமிங்கில் பணப்பிரச்சனையை தீர்க்கிறது, டைமிங்கில் சட்ட பிரச்சனையை தீர்க்கிறது, டைமிங்கில் அரசியல் பேசுகிறது, டைமிங்கில் ஒருத்தவங்களை விட்டு கொடுக்காம பேசுகிறது, டைமிங்கில் ஒருத்தவங்களை சேர்த்துக்கிறது, இது எல்லாம் உங்களால் தான். இந்த டைமிங்கிறது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். மற்றவங்களாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கோட்டை விட்டுருவாங்க. உங்கள் பக்கத்துலேயே தான் பத்து பேர் இருந்திருப்பான். அந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு தெரியாது, அதை நீங்கள் மட்டும் பண்ணுவீங்க. இதையெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து கணக்கு போட்டிங்கன்னா உங்கள் சோதனைகள் தனியும், உங்கள் மா தனிமை மாறும், இனிமை சேரும். செய்யலாமா? இவ்வளவுதான். உங்களுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த இடத்த பிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சோதனை தனியும். அதை விட இன்னும் டிப்ஸ் இருக்குது. இந்த துளாராசிக்காரவங்க உங்கள் குலதெய்வத்து பேரை டைப் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த குலதெய்வம் நீங்கள் நினைக்கிற இனிமையை கொடுப்பாங்க, உங்கள் தனிமையை மாற வைப்பாங்க, உங்கள் சோதனைகள் தனியும். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த குலதெய்வத்து பேரை மட்டும் போடுங்க, பெரிய பலன் மாறும். அஸ்வினி தேவர்கள் உங்களை பார்த்து ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்ல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் துலா ராசி இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாதீங்க.
அது உங்களோட பெரிய பலம், பெரிய உங்களோட கணக்கு, மனக்கணக்கை இப்போதைக்கு நடத்தக்கூடிய நேரம் மனக்கணக்கு. அதில் நீங்கள் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, என்றைக்குமே பாருங்கள், காலையில் எழுந்த உடனே துளாராசி முடிவு பண்ணுறது ஒரே ஒரு விஷயந்தான். மெயின் பிளானட் எது தெரியுமா? சந்திரன். சந்திரன் தான் மெயின் பிளானட். துளாராசி காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு டூ ஹவர்ஸ், ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள். அதில் முதல் இருபது நிமிஷம் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள். சாதகமாக இருந்தால் அந்த நாளில் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடத்துங்க. பாதகமாக இருந்தால் கப் சிப்புன்னு இருந்துருங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்காது அந்த நாள். எழுந்தோடனே புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை வருது, பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு சண்டை வருது, கோவமாக நடத்துகிறாங்க, வச்ச ஒரு பொருளை மறந்துடுறீங்க, கிச்சனுக்கு போனால் சமைக்க பிடிக்கல, கார் எடுத்தால் ப்ராப்ளம் வருது, டூ வீலருக்கு பால் கடைக்கு போனால் பிரச்சனை வருது, எழுந்திருக்கவே பிடிக்கல, ஏண்டா எழுந்திருக்கிறோன்னு தோணுது. இப்படி ஒரு இருபது நிமிஷத்தில் அந்த நாளை காட்டி கொடுத்துரும் துளாராசிக்கு. ரெண்டு மணி நேரத்தில் பிரச்சனை வந்துடும். அன்றைக்கி நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, என்னடா இது ஒரு பிரச்சனையும் வரலன்னா அன்றைக்கி இறங்குங்க, சக்ஸஸ் ஆவீங்க. அதே நேரத்தில் எதையாவது இந்த குண்டக்க மண்டக்கன்னு சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரத்தில் உங்களை ஏதாவது ஆட்டி வச்ச ஆண்டவன்னா கப் சிப்புன்னு அன்றைக்கி விட்டுருங்க எல்லாத்தையும், எதுவாக இருந்தாலும் பார்த்துப்போம். இதை மட்டும் இந்த ஃபார்முலாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சோதனைகள் தனியும், தனிமை மாறும், இனிமை சேரும். நீங்கள் கேட்டதெல்லாம் ஆண்டவன் கொடுப்பான், நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.